காதலின் மகிமை. இது ஒரு காதல் கதை. ஏண்டி காயத்ரி, எவ்வளவு வரன் வந்துக்கிட்டே இருக்கு, எதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிற என்று அழுத்து கொண்டாள் மாலினி. என்னம்மா, எனக்கு பிடிச்சாப்புல வரன் எங்கே இருக்கு? பையன் ஆள் அழகாக இருந்தால் இங்கிலீஷ் பேச வர்றதில்ல, நல்ல சம்பளம்னு பார்த்தா சுற்றி அம்மா அப்பா தங்க தம்பின்னு பொறுப்பு, இதுவும் இல்லைன்னா சுயமாக சிந்திக்கிற நிலைமையே கிடையாது, எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்க வேண்டியது. எப்படிம்மா நான் அந்த மாதிரி பையன்களெல்லாம் கல்யாணம் செஞ்சுக்கிறது என்றாள் காயத்ரி. ஏண்டி, நம்ம உலகத்தில் இருக்கிற மனிதனைத்தான் கல்யாணம் பண்ண முடியும், வேறு கிரகத்தில் இருந்தால் உனக்கு வரம் வரும்? நாங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கலையா? நீ உங்கள் வீட்டு பெரியவா பார்த்து வைத்த மணமகனை கட்டிக்கினவ, இப்போ காலம் மாறி போச்சு தெரியுமோ? பெரியவா சொல்ல கேட்டு கல்யாணம் செஞ்சிட்டதுனால நான் அப்படி என்னடி குறைஞ்சி போயிட்டேன்? உங்கள் அம்மா தானே நான் நல்லா தானே இருக்கேன். அம்மா, அது அந்த காலம். பெண்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தாங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ பெரியவா சொன்னால் அப்படியே செய்யணும். வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது நாம் தானே அனுபவிக்கிறோம். அதுக்குத்தானே இப்போ சுயமாக சிந்தித்து பையனை நாங்களே செலக்ட் செய்கிறோம். ஆமாம், சிந்திக்கிறேன். எல்லா பையன்களையும் பார்க்க வேண்டியது, குறை சொல்லிக்கிட்டே போக வேண்டியது. இப்படியே போனால் திருப்தி ஆகிறது எப்போ? கல்யாணம் நடக்கிறது எப்போ? 60 வயசை தாண்டி உனக்கு கல்யாணம் நடக்கும். ஏம்மா அப்படி அழுத்துக்கிற? நாங்களாக சுயமாக சிந்திச்சா பழைய தலைமுறையான உங்களுக்கெல்லாம் பிடிக்காதே. கல்யாணம் செஞ்சுக்கிறத சிந்தனை இருக்கா இல்லையா உனக்கு? எல்லாம் இருக்குது. நான் சரின்னு சொல்கிற வர கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அத்துடன் மாலினி விவாதத்தை நிறுத்தினாள். காயத்ரி தான் வேலைக்கு செல்ல ஆயத்தமானாள். போயிட்டு வரேன் என்று கூறிக்கொண்டே சாலையில் இறங்கிச் சென்றாள். கீதா மாமி மாலினி என்று அழைத்து கொண்டே வீட்டினுள் பிரவேசிக்க, வாங்கோ மாமி என்று அழைத்தாள் மாலினி. போன வாரம் வரம் ஒன்று வந்ததே, அமைந்ததா என்று கேட்டாள். எங்கே மாமி என்றாள் மாலினி. மாப்பிள்ளை வீட்டில் நிறைய எதிர்பார்க்குறாளோ, பையன் வீட்டில் அப்படி ஒன்றும் கேட்குறாப்புல தெரியலையே. இல்லை மாமி, பையன் ஆத்து மனுஷா எல்லாம் பார்க்க தங்கமானவளாக தான் தெரிகிறா. நம்ம ஆத்து பொண்ணுக்கு தான் எதுவுமே பிடிக்கல. பையன் பேங்கில் வேலை செய்கிறானாம், ராஜா மாதிரி இருக்கான், நானே பார்த்தேன். எங்களுக்கெல்லாம் பிடிச்சி என்ன பிரயோஜனம் மாமி? இன்னொரு வாரம் இருக்குது, எனக்கு தெரிஞ்சவாதான், வந்து பார்க்க ஏற்பாடு பண்ணட்டுமா? வர சொல்லுங்க மாமி, பார்க்கலாம். பெண் பார்க்கும் படலம் மறுபடியும் துவங்கியது. வரன் வீட்டார் அம்மா, தங்கை, அப்பா, மாப்பிள்ளை பையன் எல்லோரும் அமர்ந்திருந்தனர். காயத்ரியை சர்வ அலங்காரம் செய்து மணப்பெண்ணாக அமர்ந்திருந்தாள். பையன் எங்கே வேலை செய்கிறான் என்று கேட்டாள் மாலினி. தனியார் கம்பெனியில் மாதத்துக்கு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். இவ என் மக, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இவளுக்கு 2 குழந்தைகள் என்றாள் பையனின் அம்மா. உங்கள் பெண்ணோட வீட்டுக்காரர் எங்கே வேலை செய்கிறார்? வெளிநாட்டில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. மாப்பிள்ளை பையனை பார்த்தாள் காயத்ரி. அவனிடம் காதல் வயப்பட்டாள்.
கணவனாகவும் மனது தீர்மானித்தது. பார்த்த நொடியில் மனம் இவன்தான் கணவன் என்றது. பையனை பிடிச்சிருக்கா என்றாள் பையனின் தாயார். அமைதியாக தலையாட்டினாள் காயத்ரி. மாப்பிள்ளை பையனுக்கும் காயத்ரியை பிடித்திருந்தது. இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்தனர். ஏண்டி காயத்ரி, மாப்பிள்ளை பையன் அவ்வளோ அழகாவா இருக்கான் என்றாள் மாலினி. என்னம்மா நீ அழகா இருக்கிறவரை போய் அழகா இருக்காரான்னு கேட்குற? பையனோடு அம்மா காட்டன் ரைட் இவ்வளவு நகை போடணும், இவ்வளவு சீர் செய்யணும்னு கண்டிஷன் போடுறாளேடி. அவளுக்கு அம்மா எல்லாம் கொடுக்க போகிற, எனக்கு தானே கொடுக்க போகிற? இவளது மாற்றத்தைக் கண்டு வியப்பில் ஆழ்ந்தாள் தாய். காதலின் மகிமையால் மனிதன் குறைகளும் மறைக்கப்படுகிறது.